அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்தி வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூமோடு வந்துடும் வீடு. ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம் மட்டும்தான். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. Kitchen modular kitchen, full and full cupboard ஒர்க்கோடு இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கூடல் நகருக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அந்த சரௌண்டிங்கில் தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. 5 ரூபா 6 ரூபா பட்ஜெட்டில் ஒரு 3 வீடு இருக்குது நம்மகிட்ட. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள்.